நிலையான அமைதி தரும் தெய்வமே, நீங்காத வாழ்வு பெற வேண்டுமே. உணவாக உன்னை தேவா தருமே, அழியா வாழ்வும் அமைதியும் வருமே. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். அன்பு நிறைந்த இறைவா, அனைத்து இறந்த நம்பிக்கையாளர்களை நினைத்து விழா கொண்டாடும் இந்த நாளிலே உத்தரிக்கிற ஸ்தலத்தின் ஆன்மாக்கள் அனைவருக்கும் விழா கொண்டாடுகின்ற இந்த நாளிலே இறந்த எங்களுடைய குடும்பத்தின் பெரியவர்கள், இறந்த எங்களுடைய குடும்ப நபர்கள், எங்களை வழிநடத்தி உமக்குள்ளாக எங்களை ஒவ்வொரு நாளும் உறுதிபட செய்தவர்கள், இறந்தவர்கள், எங்களுடைய ஆயர்கள், குருக்கள், துறவிகள், கன்னியர், பொதுநிலையினர், இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களையும் நினைத்து உம்மிடம் கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆண்டவரே, அவர்களுக்கு நிலை வாழ்வை தயவோடு கட்டளையிடுவீராக. அவர்களுக்கு நிலை வாழ்வை தயவோடு கட்டளையிடுவீராக. அவர்களுடைய வாழ்நாளிலே செய்த பல பாவங்களையும் மன்னிக்கின்ற மகா இரக்கம் உம்முடையதுதானே சுவாமி. இந்த உலகிலே மிக உயர்ந்த பலியாக உம்முடைய சொந்த மகன் கிறிஸ்துவையே பலியாக ஒவ்வொரு நாளும் ஒப்புக் கொடுக்கின்ற இந்த திருப்பலி வழியாக, திருப்பலியின் வரங்கள் வழியாக, திருப்பலியின் வலிமையை ஆண்டவரே நீர் கண்முன் வைத்து இறந்த எங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், பெரியவர்கள், பெற்றோர்கள் எல்லாருக்கும் நிலை வாழ்வை தயவோடு கட்டளையிடும். இறந்த அவர்கள் உம்முடைய பரிசுத்த தரிசனத்தை முகமுகமாய் காண்கின்ற பேற்றை அவர்கள் பெற்றுக் கொள்ளுவார்களா? அவர்கள் வாழ்க்கையிலே செய்த பல தவறுகளுக்காக ஆண்டவரே இந்த நாள் வரை, இந்த நிமிடம் வரை வேதனைகளை அனுபவித்து உம்மை அனுபவிக்க முடியாதபடி பிரிந்திருந்த அந்த வேதனைகளை அனுபவித்தார்களே, அவைகளிலிருந்து அவர்களுக்கு விடுதலை அளித்தருளும். நிலை வாழ்வை அவர்களுக்கு தந்தருளும். நித்திய சாந்தியை அவர்களுக்கு கட்டளையிடும். அவர்களை ஏற்றுக்கொள்ளும். உமது திருமுக தரிசனத்திற்கு அவர்களை ஏற்றுக்கொள்ளும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம் தந்தையே, ஆமென், ஆமென். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
25ஆம் அதிகாரம் வசனங்கள் 31, 40, 45 முதல் 46 முடிய. வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வரும்போது தம் மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். அப்போது அரசர், மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என பதில் அளிப்பார். பின்பு இடப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, மிகச் சிறியோராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என பதிலளிப்பார். இவர்கள் முடிவில்லா தண்டனை அடையவும் நேர்மையாளர்கள் நிலை வாழ்வு பெறவும் செல்வார்கள். இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வணக்கம், வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு சகல ஆன்மாக்களின் திருவிழா, கல்லறை பண்டிகை, இறந்த அனைத்து நம்பிக்கையாளர்களையும் நாம் நினைவு கூறுகின்ற பெருவிழா. இந்த கல்லறை பண்டிகைக்கு நாம் எல்லாரும் நம்முடைய மூதாதையர்களுடைய முன்னோர்களுடைய கல்லறைக்கு செல்லுகிறோம். ஆலயத்திலே திருப்பலி நிறைவேற்றுகிறோம். கல்லறை பகுதியிலே சென்று அவர்களுக்காக மன்றாடுகிறோம். இன்று முதல் இந்த மாதம் முழுவதுமே இறந்தவர்கள் மீட்படைய வேண்டும், நிலைவாழ்வு பெற வேண்டும் என்று நம்மிலே பெரும்பாலோர் ஜெபிக்கிறோம். இறந்தவர்களுக்கும் நமக்கும் உறவு உண்டு. உடல் உயிர் வாழ்க்கையை இழந்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிற நமக்கும் வாழ்வு உண்டு. விண்ணகத்தில் சென்ற ஆண்டவராகிய இயேசுவுடைய பரிசுத்த பிரசன்னத்தில் நிலைவாழ்வை அடைந்தோருக்கும் நமக்கும் உறவு உண்டு. இந்த விண்ணகத்தில் இருக்கிற வெற்றி திருச்சபை, உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கிற துன்புறும் திருச்சபை, இந்த உலகில் இருக்கின்ற பயணம் செய்யும் திருச்சபை, நாம் மூவரும் சேர்ந்துதான் கத்தோலிக்க திருச்சபையை உருவாக்குகிறோம் அல்லது அடையாளமாக இருக்கிறோம். மூன்றும் சேர்ந்ததுதான் திருச்சபை.
ஆகையினால்தான் நாம் அவர்களுக்கு உதவி செய்ய முடியும், அவர்கள் நமக்கு உதவி செய்ய முடியும். நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக இருக்கிறோம். நம்பிக்கையாளர்கள், வெற்றி பெற்றவர்கள், விண்ணகத்தில் இருப்பவர்கள், துயருபவர்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருப்பவர்கள், பயணம் செய்கின்ற இந்த உலகிலே வாழ்கின்ற நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு குடும்பத்தை, சபையை, திரு அவையை உருவாக்குகிறோம். ஆகையினால் நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய முடியும். புனிதர்கள் நமக்கு உதவுகிறார்கள். நாம் துயருறும் திருச்சபையிலே உள்ள உத்தரிக்கிற ஸ்தலத்திலே உள்ளவர்களுக்கு உதவி செய்கிறோம். இன்றைய நற்செய்தியை பாருங்கள். ஆண்டவராகிய கடவுள் பொது தீர்வுக்கு வருகிறார். பொது தீர்ப்பை வழங்குவதற்காக வருகிற வேளையில இயேசு வலப்பக்கம் உள்ளோரை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்து அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் ஏழைகளுக்கு, இயலாதவர்களுக்கு, சின்னஞ்சிறியவர்களுக்கு செய்ததையெல்லாம் எனக்கு செய்தீர்கள். ஆகையினால் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக் கொள்ளுங்கள் என்று விண்ணகத்திற்குள்ளே அவர்களை அழைக்கிறார். இடப்பக்கமாக திரும்பி ஆண்டவராகிய இயேசு நீதிபதியாக இருப்பவர் என்ன சொல்லுகிறார்? சபிக்கப்பட்டவர்களே, என்னிடமிருந்து அகன்று போங்கள். இந்த சின்னஞ்சிறியவர்களுக்கு நீங்கள் செய்யாத போது எனக்கே செய்யவில்லை, ஆகையினால் முடிவில்லா தண்டனைக்கு செல்லுங்கள் என்று அனுப்புகிறார். மனிதனுடைய வாழ்வை குறித்து இந்த நாளிலே நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எசாயா புத்தகத்திலே 38வது அதிகாரம் 12வது வசனம் நமக்கு சொல்லுகிறது, என் உறைவிடம் மேய்ப்பனின் கூடாரத்தை போல் பெயர்க்கப்பட்டு என்னை விட்டு அகற்றப்படுகிறது. நெசவாளன் பாவை சுருட்டுவதை போல் என் வாழ்வை முடிக்கிறேன். தறியிலிருந்து அவர் என்னை அறுத்தெறிகிறார். காலை தொடங்கி இரவுக்குள் முடிவு கட்டுகிறீர். ஒரு மனிதனுடைய வாழ்வு எவ்வளவு நிலையில்லாதது இந்த உலகிலே. பாவை சுருட்டுவதை போல நெசவாளன் இந்த வாழ்க்கையை சுருட்டி கொண்டு போவதை போல நம்முடைய வாழ்வு முடிந்து போகிறது. காலையில் பூக்கின்ற பூ கீழே விழுந்து மாலையில் மடிந்து போகிறது. அன்பானவர்களே, ஆகையினால் நாம் நினைவு கூற வேண்டியது என்ன? நமக்கு இந்த உலக வாழ்வு ஒரு முகாமிலே தங்கி இருக்கிற வாழ்வை போலத்தான். பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்துல பவுலடியார் 3வது அதிகாரம் அதுல 20வது வசனத்திலே நமக்கு சொல்லுகிறார், வான்வீடு நம்முடைய தாய் நாடு.
நம்முடைய இலக்கு, நாம் சென்று அடைய வேண்டிய இடம் வான்வீடு. இது தற்காலிகமான ஒரு கூடாரம், அவ்வளவுதான். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், அதை மிக அற்புதமாக சொல்லுகிறார் ஆண்டவர் இயேசு. 5:24 யோவான் நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை நம்புகின்றவர்கள் பாருங்கள், என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர், அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள், ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்து விட்டார்கள் என்று உறுதியாக சொல்லுகிறார். அப்படியானால் இந்த உலக வாழ்வு ஒரு முகாமிலே தங்கியிருப்பதை போல தற்காலிகமாக சொற்ப காலம்தான். அந்த சொற்ப காலத்திலே ஆண்டவராகிய இயேசுவினுடைய வார்த்தையை நம்பி பற்றி கொண்டு வாழுகின்றவர்கள் சாவை கடந்து வாழ்வுக்குள்ளே, நிலை வாழ்வுக்குள்ளே நுழைகிறார்கள். இயேசு சொல்லுகிறார். இன்றைக்கு இறந்து போய் அவர்கள் விண்ணகம் சென்று விட்டார்களா என்று நமக்கு தெரியாது. ஆனால் வாழ்நாளிலே அவர்கள் செய்த தவறுகளை எல்லாம் தண்டித்து அவர்கள் அவைகளுக்காக பரிகாரம் செய்து விடுவிக்கப்படுகின்ற அந்த உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருப்பவர்களை நாம் நினைத்து அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஏன் உத்தரிக்கிறார்கள்? இந்த உலகமே சதம் என்று அவர்கள் வாழ்ந்திருக்கலாம். சில வேளைகளில் மட்டும் ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடித்திருப்பார்கள். சில வேளைகளில் அவர்கள் பராக்கு பார்ப்பதை போல மனதை அலைய விட்டு இருப்பார்கள், பாதை தவறி போயிருப்பார்கள், இலக்கு தவறி பயணம் செய்திருப்பார்கள். அதனுடைய விளைவு துயருறும் திருச்சபையிலே அவர்கள் சில காலம் இருக்க வேண்டும். உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வேதனைப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நினைத்து பார்ப்போம். எவ்வளவு தற்காலிகமானது. நெசவாளன் பாவை சுருட்டுவதை போல என்னுடைய வாழ்வு ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறது. அப்படியானால் நமக்கு உலகம் ஒரு சதமா? உலக வாழ்க்கை இந்த உலகோடு முடிந்து போகிறதா? நிலை வாழ்வு உண்டாயிற்று. வான் வீட்டை நோக்கி நாம் செல்ல வேண்டுமே, அதற்கு இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? என் வார்த்தையை கடைபிடித்து அதிலே நிலைத்து நின்றால், ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார் யோவான் 5:24, நிலை வாழ்வை பெறுவார்கள். என்னை பின் செல்பவன் இருளில் நடவான். 8:12 யோவான் நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்லுகிறார். அவரை பின் சென்றால் நமக்கு வாழ்வு. யோவான் 6:68 வாசிக்கிறோம், பேதுரு வழியாக அந்த வார்த்தைகள் வெடிக்கின்றன. உம்மிடம் ஒன்றோ வாழ்வு தருகின்ற வார்த்தைகள் உள்ளன. ஆண்டவரிடம் இருக்கிற இந்த வார்த்தைகள் நமக்கு நிலை வாழ்வை தருகின்றது என்று நாம் நம்புகிறோமா? நம்முடைய நிலை வாழ்வை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
2:12 பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே பவுலடியார் சொல்லுகிறார், உங்களுடைய மீட்பை அச்ச நடுக்கத்தோடு நீங்கள் தயாரித்து வாருங்கள் என்று. அந்த பயம் நம்முடைய உள்ளத்திலே இருக்கிறதா? அந்த எச்சரிக்கை உணர்வு நம்முடைய இதயத்திலே இருக்கிறதா? அன்பானவர்களே, இறந்து போனவர்களை நினைத்து அவர்களுக்காக மன்றாடுகின்ற வேளையில நம்முடைய சொந்த வாழ்வின் நிலையை எண்ணி பார்க்க வேண்டும். நாமும் துயருறும் திருச்சபையிலே எவ்வளவு காலம் இருக்க போகிறோம்? அதை குறைக்கின்ற வலிமை நம்மிடம் உண்டு. அது இயேசுவின் வார்த்தையில் உண்டு, இயேசு என்ற பெயரிலே உண்டு. இயேசுதான் இறையரசு, இயேசுதான் நற்செய்தி, இயேசுதான் மீட்பு, இயேசுதான் மீட்பர். நாம் மீட்படைய வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்வின் இலக்கு. God bless you. Praise the Lord.